அண்ணா இது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான விஸ்வகர்ம சகோதர சகோதரிகள் பதிமூன்று சமுதாயம் விஸ்வகர்ம சமுதாயம் இல்லாத பதிமூணு சமுதாயம் அஞ்சு சமுதாய விஸ்வகர்மா பதிமூணு மொத்த பதினெட்டு சமுதாயங்கள் விஸ்வகர்ம சமுதாயம் பிளஸ் பதிமூணு சமுதாயம் பதினெட்டு பேரு லட்சக்கணக்கான அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க அவர்கள் வேண்டும் என்று நினைக்கிறாங்க எந்த விஸ்வகர்மா வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சி போய் போர்ஸ் பண்ணிக்கலாம் விஸ்வகர்மா சமுதாய சகோதர சகோதரிகள் குறிப்பாக வானத்தை கதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க அவர்கள் வாலண்டரியா கொடுத்துருக்காங்க ஆனா தமிழக அரசு சரி பார்த்து சென்ட்ரல் போர்ட்டல்ல ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும் தான் ஏத்திட்டாங்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அவர்கள் வேண்டும் என்று சொல்லும் பொழுது வேண்டாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன முடியும் அவங்க வேண்டும் கேட்கிறாங்க எங்கேயும் எங்கேயும் போய் பாரதிய ஜனதா கட்சி முன்பந்திக்கிறது என்னன்னா இது குலப்பொருள் எப்படிங்க நான் வரும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையில மீன் பிடிக்கக்கூடிய சகோதரருடைய குழந்தைகளுக்கு நாங்க தட்டச்சு சொல்லிக் கொடுக்குறோம் மீன் பிடிக்கக்கூடிய படகு சொல்லிக் கொடுக்குறோம் தமிழகத்தினுடைய புதிய கல்வி கொள்கை தமிழக அரசு புதிய கல்வி கொள்கையில் இருக்கு அப்படின்னா மீனவர்களுடைய பசங்க மீனவர்கள் இருக்கும் தமிழக அரசு சொல்லுதான் கிடையாது ட்ரைபல் டிரைபல் அஃபேர்ஸ்க்கு தமிழ்நாடு அரசு நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க டிரைபல் சம்பந்தப்பட்ட தொழில் சொல்லித்தரம் அப்படின்னா டிரைபல்ல பிறந்து வளர்ந்த சகோதர சகோதரிகள் அவங்க அப்பா அம்மா செஞ்ச அதே தொழில் தான் செய்யணும் தமிழகம் எஸ்சி எஸ்டி வாரியம் அதே தொழில் தான் செய்யணும் சொல்றாங்க இதெல்லாம் மிக மிக தவறுங்க முதலமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய வாதம் என்பது ஏற்படுகிறது கிடையாது இவர்களுடைய தமிழக அரசனுடைய திட்டத்துல இவர்கள் செய்வதெல்லாம் குலத்தொழில் சொல்ல விரும்பல விஸ்வகர்மா திட்டம் இந்தியா முழுவதும் பயன்படுறாங்க விஸ்வகர்மா சமுதாயம் இன்னைக்கு நலிவடைஞ்சிருக்கிறாங்க அவர்களுக்கு பால் டோன் கிடைக்குது டூல்ஸ் கிடைக்குது சப்சிடி கிடைக்குது ட்ரைனிங்க்கு பணம் கொடுக்குறாங்க இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கோயம்புத்தூர்ல அதிகமாக அப்ளை பண்ணிருக்காங்க அதையும் முதலமைச்சர் தடுப்பது சர்வதிகாரம் இது தண்ணா கிடையாது சர்வதிகாரம் இதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் தமிழக அரசு எத்தனை நாள் தடுப்பாங்கன்னு பார்ப்பாங்கன்னா பார்ப்பதுன்னா இன்னைக்கு விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நான் சொல்றோம் தமிழக அரசு தடுக்கும் பொழுது சில விஷயத்தை மத்திய அரசால செய்ய முடியாது ஆனா இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி இங்கே வரும் பொழுது வட்டியோடு எத்தனை காலம் தடுத்திருக்கின்றார்களோ அதற்கும் நாங்கள் செய்து கொடுக்கத்தான் போறோம் விஸ்வகமான சமுதாய மக்களும் போராட முன்வர வேண்டும் என்று மணிமன்போடு பாத்தீங்க நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு பெண்களுக்கு வாய்ப்பு வயது குறைந்தவர்களுக்கு வாய்ப்பு இந்த நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் முழுவதும் நடக்கும் டிசம்பர் எண்டில் அவங்க பேசும் ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்க பேசுறோம் தேர்தல் முடிந்த பிறகு நாளைக்கு சொன்ன அதான் ஒரு வார்த்தையை சொன்னேன் தமிழ்நாடு மின்சார வாரியம் சொன்னேன் அந்த பீரியட்ல யார் அமைச்சர் உங்களுக்கு தெரியும் தமுதி சோலார் பவர் பிளான்ட் சொன்னேன் அப்ப யார் அமைச்சர் தெரியும் நாளைக்கு நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை யாரு மேலே நீங்க பார்க்க தான் போறீங்க மதுரை ஆளுநர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் வந்து தமிழ் தாய் வாக்கு பாரம்பரிய

இன்னைக்கு இந்தியாவில் சில மாநிலங்கள் மட்டும்தான் குறிப்பாக கர்நாடகா ஒரு ஸ்டேட் சாங் அவர்களுக்கென்று மாநில பாடல் மாநிலத்துக்கான ஃபுல்லாது கர்நாடகாக்கு இருக்கு தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்து நம்முடைய மாநிலத்தை உயர்த்தி காட்டுவதா இருக்குங்கன்னா அதனால் ஆளுநர் அவர்களை பொறுத்தவரை தமிழ்தாய் வாழ்த்துக்கு எல்லா இடத்திலும் மரியாதை கொடுக்குறாங்க பல இடத்துல அவரே தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க முடிந்தவரை நம்முடைய தாய்மொழியை கற்றுக்கொண்டு அவருக்கு மரியாதை கொடுக்குற அளவுக்கு பாடுறாங்க அவர் எங்கேயும் கூட செருமைப்படுத்தல அதனால் தமிழக அரசு தேசிய கீதத்தை எதற்காக அதன் மீது ஒரு கடும் கோபத்தை வச்சிருக்காங்கன்னு தெரியல தமிழக அரசு தமிழ் தாய் வாழ்த்தும் முக்கியம் தேசிய கீதமும் முக்கியம் என்கின்ற ஒரு கொள்கை முடிவுக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய பேசுறீங்க நான் பாக்கல அதனால தெரியாதுங்க நான் சீமானன் அவருடைய அரசியலை சொல்றாங்க அதனால் மக்கள் பார்க்குறாங்க ஓட்டு போடுறாங்க தமிழக அரசியலுடைய சூப்பர் ஸ்டார் யாருன்னா வாக்காளர் வாக்காளர் மிச்சவங்களில் ஆக்டர்ஸ் தான் அதனால் வாக்காளர்கள் தான் சூப்பர் ஸ்டார் சீமானன்னே ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாத்தையும் தீர்மானித்த